இந்த குழம்பு சொல்ல போகிறேன். இதை பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி. தோட்டத்தில் விளைஞ்ச கீரையை போட்டிருக்கேங்க, பருப்பு கீரையை. அதுக்கப்புறம் எங்கள் மாடி தோட்டத்தில் விளைஞ்ச மிளகாய் 2 போட்டிருக்கேன். பாசிப்பருப்பு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. பூண்டு ஒரு 10 பல்லு பூண்டு போட்டுக்கோங்க பொடியாக நறுக்கி. பழுத்த தக்காளி ஒரு 3 தக்காளி போட்டுக்கோங்க, மீடியம் சைஸு. இப்போ 3/4 கிளாஸ் தண்ணி ஊற்றுறோம். குக்கரில் வேக வச்சிடலாங்க. ஒரு சவுண்டு கொஞ்சம் போட்டுக்கிறோம். இப்போ இந்த மத்தால நல்லா கடைஞ்சிக்கலாங்க. குழம்பு மிளகாத்தூள் அரை ஸ்பூன் போடுறோம். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூனுங்க. எல்லாத்தையும் ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். பித்தம் நெஞ்செரிச்சலுக்கு ரொம்ப நல்லதுங்க. கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால எலும்புகளை பாதுகாக்கும், கல்லீரலை பாதுகாக்குது. இப்போ 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்க, இது ஆப்ஷனலுங்க. கடுகு ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூனுங்க, வெந்தயம் அரை ஸ்பூனு. சின்ன வெங்காயம் தாங்க போடணும், ஒரு 20 வெங்காயம் போட்டுக்கோங்க. மாடி தோட்டத்தில் வந்து கருவேப்பிலை ஒரு கொத்துங்க. ஈரமாக வதக்கிக்கலாம். இப்போ இதில் கொட்டிடலாங்க. எல்லாத்தையும் கிண்டிக்கலாம். சூப்பரான பருப்பு கீரை குழம்பு ரெடிங்க.